குடித்து வெறித்திருக்கிறாய் என்று சொன்ன ஆச்சாரியனை அன்னாள் என் ஆண்டவனே என்று சொன்னாள். எப்பிராயீம் மலை தேசத்தில் எல்கானா என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றொருத்தி பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லை. கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். அன்னாள் மனமடிவாகி அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷன் அவளை ஆறுதல் படுத்துவான். அந்த மனுஷன் வருஷந்தோறும் சிலோவாவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு பலியிடும்படி தன் குடும்பத்தோடு போவான். அங்கே அவன் பலியிடும் நாளில் அவன் தன் மனைவி பிள்ளைகளுக்கு பங்கு வைத்து கொடுப்பான். அவன் அன்னாளை நேசித்தபடியால் அவளுக்கு இரண்டு மடங்கு கொடுப்பான். ஆனாலும் அவள் துக்கத்தால் அழுது கொண்டிருப்பாள். அவள் புருஷன் அவளிடத்தில் வந்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான். அவர்கள் சாப்பிட்டு முடித்த பின்பு அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். ஆச்சாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலை அருகே ஒரு இருக்கையிலே உட்கார்ந்திருந்தான். அவள் கர்த்தரிடத்தில், தேவரீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தை தருவீரானால் நான் அவனை உம்முடைய ஆலயத்தில் பணிவிடை செய்ய கர்த்தருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று ஜெபம் பண்ணினாள். அன்னாள் தன் இருதயத்தில் பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. அவள் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதையும் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைகிறதையும் ஏலி கவனித்து, அவள் குடித்திருக்கிறாள் என நினைத்து அவளிடம், நீ எதுவரைக்கும் குடித்து வெறித்திருப்பாய் என்றான். அதற்கு அவள், என் ஆண்டவனே, நான் திராட்சரசமோ மதுபானமோ குடிக்கவில்லை, கர்த்தருடைய சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன் என்றாள். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். அதற்கு பின் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். சில நாட்களுக்கு பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். பிள்ளை பால் மறக்க பண்ணுமட்டும் அவனை தன்னோடு வைத்திருந்து பின்பு அவனை தான் கர்த்தருடைய சமூகத்தில் பண்ணின பொருத்தனையின்படி அவனை தேவனுடைய ஆலயத்தில் பணிவிடை செய்ய ஆச்சாரியனாகிய ஏலியிடம் கொண்டு விட்டாள். அங்கே அவன் கர்த்தரை பணிந்து கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பணிவிடை செய்தான். அன்புக்குரியவர்களே, அன்னாளை கவனித்து பாருங்கள். துக்கத்தோடு வேதனையோடு அழுது வேண்டுதல் செய்தாள். ஆனால் ஆச்சாரியனால் அவளுடைய வேதனையை புரிந்து கொள்ள முடியவில்லை. மாறாக அவள் குடித்து வெறித்திருக்கிறதாக நினைத்து பேசினான். ஆனால் அன்னாள் அவன் வார்த்தையை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. ஏனென்றால் அவளுடைய நம்பிக்கை மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில். ஜெபம் கேட்கிறவர் மனுஷன் அல்ல, அவர் தேவன், அவர் பதில் தருகிறவர். இந்த விசுவாசம் அவளுக்குள் இருந்தபடியினால் மனுஷனுடைய வார்த்தை அவளை வேதனைப்படுத்தவில்லை. ஆச்சாரியன் தன்னை வார்த்தையினால் வேதனைப்படுத்தினான் என்று முறுமுறுக்காமல் கோபப்படாமல் ஆச்சாரியனுக்குரிய கனத்தை அவனுக்கு கொடுத்து அவனை என் ஆண்டவனே என்றாள். பிரியமானவர்களை, நாமும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை பின்பற்ற வேண்டும். ஆலயத்தில் நம்மை புரிந்து கொள்ளாத போதகர்கள் இருக்கலாம். நாம் அவர்களை பார்க்காமல் நம் ஆண்டவரை மட்டும் பார்த்து அவர் மேல் நம்பிக்கை வைப்போமானால் அன்னாளை ஆசீர்வதித்த ஆண்டவருடைய கரம் நம்மையும் ஆசீர்வதிக்கும் என்பது நிச்சயம். பிரியமானவர்களே, கனத்துக்குரியவர்களை கனம் பண்ணுங்கள். கர்த்தர் வருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.